ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி வழிபாடு எப்படி செய்வது? இந்த வளர்பிறை அஷ்டமி திதி மாதம் மாதம் வரும். இந்த நாட்கள்ல சரியான முறையில வழிபாடு செய்தாலே நமக்கு பணவரவு அதிகம் வரும், செல்வ வளம் பெருகும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். தொடர்ந்து பதிவை பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். அஷ்டமி அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது பைரவர் தான். வராகி அம்மனுக்கும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நாள் இந்த அஷ்டமி நாள் தான். அந்த வகையில தான் இன்று ஆஷட மாதத்தில் வருகின்ற வராகிக்கு உரிய அஷ்டமியும் வருகின்றது, பைரவருக்கு உரிய அஷ்டமியும் வருகின்றது. இந்த அஷ்டமி திதியில எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இன்னைக்கு இந்த பதிவுல நான் அதை பற்றி தெளிவாக சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. மகாலட்சுமி தாயார் தாங்க பணத்திற்கு அதிபதி. அஷ்டலட்சுமிகளின் ஆசீர்வாதம் இருந்தாலே ஒருத்தருக்கு செல்வ வளம் பெருகும். அதை நம்ம சரியான திதியில வழிபாடு பண்ணோம்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் உடனே பலிக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் நல்ல நாட்களில் நம்ம பூஜை செய்யும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் அப்படியே பலிப்பது நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இன்று வளர்பிறை அஷ்டமி, அதாவது இன்று மதியம் இரண்டு மணிக்கு மேல இந்த அஷ்டமி திதி பிறக்கின்றது. இது நாளை மதியம் மூன்று மணி வரைக்கும் இருக்கின்றது. சனிக்கிழமையுடன் தொடங்குகின்ற இந்த அஷ்டமி திதி ரொம்பவும் விசேஷமானது. இது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கு. இந்த பதிவுல பைரவரையும் மகாலட்சுமி தாயாரையும் முக்கியமாக வராகி அன்னையையும் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வராகி தேவிக்கு இன்று முக்கியமாக தீபம் ஏத்துங்க. இந்த தீபத்தை நீங்க தவறாமல் இரவு நேரம் ஒன்பது மணிக்கு ஏத்துங்க. அதாவது இரவு நேரம் ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதுல மிளகு பரப்பி அதற்கு மேல ஒரு ரூபாய் நாணயம் வைத்து அகல் வைத்து தீபம் ஏத்துங்க. வீட்டில் வராகியின் படம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இன்று தவறாமல் இந்த ஒரு வழிபாட்டை நீங்க பண்ணணும். முக்கியமா இன்று பைரவரையும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக நம்ம பெறணும்னா கண்டிப்பாக நமக்கு சரியான அந்த நேரமும் காலமும் அமையணும். அந்த வகையில தான் இன்று அஷ்டமி திதியில அஷ்டலக்ஷ்மிகளை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்க்க போறோம். வீட்டிலேயே நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். ரொம்பவும் சக்தி வாய்ந்ததுங்க. இதை நீங்க இன்று மதிய நேரத்துக்கு மேலேயும் செய்ய ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா நாளைக்கும் இதை காலையில Brammamuhurtham நேரத்துல செய்யுங்க, பலன்கள் அதிகமாக இருக்கும். நாளைக்கு பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வருகின்றது. அதிகாலையிலேயே எழுந்து சுத்தமா குளிச்சுட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வச்சிருங்க.
இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நேரம் ரொம்பவும் முக்கியமானது. காலை நாலரை மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள்ளாக Brammamuhurtha நேரத்துல தீபம் ஏற்றலாம். இந்த நேரத்துல எழுந்து தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்றவங்க நாளைக்கு காலையில ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா பதினோரு மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பூஜை அறையில ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டுல ஒன்பது அகல் விளக்குகளை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாமே வைத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எட்டு அகல் விளக்கு தட்டுல சுத்தி வச்சுட்டு நடுவுல ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏத்துங்க. இந்த எட்டு அகல் விளக்குலையும் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏத்துங்க. நடுவில் இருக்கின்ற ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் நீங்க ஏத்தலாம். இந்த தீபங்கள் அனைத்துமே வடக்கு பார்த்தா மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா கிழக்கு பார்த்தா மாதிரி இருக்கலாம். இதை அப்படியே மகாலட்சுமி தாயாரின் பாதத்திற்கு கீழே இருக்கிற மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். இப்படி நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இதே மாதிரி பைரவருடைய படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வீட்டுல நீங்க பைரவருக்கு இந்த நெய் தீபம் அந்த ஏத்துறீங்க பாருங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. மகாலட்சுமியின் அருளையும் இது பெற்றுத்தரும், பைரவருடைய அருளையும் இது பெற்றுத்தரும். கோவில்கள்லையும் சரி, பைரவர் சன்னதிக்கு முன்னாடி இரண்டு நெய் தீபம் ஏத்துங்க. எப்பொழுதுமே வளர்பிறை அஷ்டமி நாட்கள்ல செல்வம் சேரணும் அப்படின்னு பிரார்த்தனை வைக்கணும். கடன் தீரணும் அப்படின்றத விட அது தேய்பிறை அஷ்டமியில நம்ம அந்த பிரார்த்தனை வைப்போம். எது எல்லாம் கரைந்து போக வேண்டுமோ அந்த பிரார்த்தனையை தேய்பிறை அஷ்டமி நாட்களில் வைக்க வேண்டும். எது எல்லாம் நமக்கு மென்மேலும் வளர வேண்டுமோ பெருக வேண்டுமோ அந்த பிரார்த்தனையை நம்ம வளர்பிறை நாட்கள்ல வைக்கணும். அது அஷ்டமி திதிகள்ல முக்கியமா நம்ம செய்யும் பொழுது உடனே பலிக்க ஆரம்பிக்கும், செல்வ வளத்தையும் பெற்றுத்தரும். நாளைக்கு sivan கோவிலுக்கு போங்க, இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலமே போங்க. போயிட்டு அங்கு பைரவர் சன்னதிக்கு முன்னாடி இரண்டு நெய் தீபம் ஏற்றுங்க. வேற எந்த தீபமும் ஏற்ற வேண்டாம், நெய் தீபம் மட்டும். நல்ல பசு நெய்யால இருக்கின்ற சுத்தமான பசுநெய் தீபம் ஏத்துங்க, பஞ்சு திரி போட்டு. இது உங்களுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கும். அதே மாதிரி ஒரு மணி நேரம் இந்த தீபம் வீட்டுல எரியணும். அந்த ஒன்பது தீபமும் எரியணும், அதுவாக தானாக குளிர வேண்டும். பிரார்த்தனையை தவறாமல் வைங்க. நீங்க இன்று இரவு செய்தாலும் சரி, இல்ல நாளைக்கு காலையில Brammamuhurtha நேரத்துல செய்தீங்கன்னா இன்னும் சக்திகள் அதிகமாக இருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதத்தையும் இது பெற்றுத்தரும். முழு நம்பிக்கையோட மகாலட்சுமி தாயாரை இந்த முறையில நீங்க விளக்கு ஏற்றி வைத்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது, சொர்ணாகர்ஷ்ண பைரவரையும் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வத்தை வாரி வழங்குவார் சொர்ணாகர்ஷ்ண பைரவர். அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதத்தையும் இது நமக்கு பெற்றுத்தரும். நீங்க வராகி அன்னையின் விக்கிரகம் வைத்திருக்கீங்க, இல்ல வராகி விளக்கு வைத்திருக்கீங்க அப்படின்னா தவறாமல் ஆஷட நவராத்திரி ஆன இன்று முக்கியமா வராகிக்கு இரவு நேரம், சனிக்கிழமை இரவு நேரம் இந்த தீபத்தை ஏத்துங்க. பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு நேரம் மிளகு தீபம் வராகிக்கு ஏற்றுவதாக இருந்தால் ஏற்றணும். இந்த மிளகு நாளைக்கு காலையில எடுத்துட்டு போய் வீட்டுல இருந்து எடுத்துட்டு போய் வெளியே போட்டுடணுங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.